வணக்கம். தமிழ் கடவுளா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா அறுபடை வீடுகள் முதன்மையானது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகளை தவிர்த்தும் பல சிறப்பு வாய்ந்த கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களில் ஒரு கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த கோவில் புரவரச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வைத்த சேரி என்று கூறக்கூடிய புறவச்சேரி முருகனைத்தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அறுபடை வீடுகளை தவிர்த்து முருகப்பெருமானுக்கு சிக்கல், புறவச்சேரி, எட்டுக்குடி, வயலூர், எண்கண் அப்படின்னு பல சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் இருக்குது. அந்த வரிசையில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இந்த புறவச்சேரி முருகன். இந்த கோவிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு என்ன ஒரு தனிச்சிறப்புனா, இந்த கோயிலில் இருக்க முருகப்பெருமானுடைய சிற்பமானது ஒரு மயில் மீது அமர்ந்திருக்கக்கூடிய அறுமுகங்கள் கொண்ட அழகான ஒரு திருக்காட்சி, பன்னிரு கரங்கள் கொண்டு ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். இதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கரங்கள் பார்த்திங்கன்னா கைகளில் வந்து நரம்புகள் புடைத்து வெளித்தெரியும். மனிதனுடைய உடலில் எவ்வாறு அந்த ரேகைகள் அமையப்பட்டுள்ளதோ அதை போல ரேகைகள் வெளிப்படையாக தெரியும், நகங்கள் வெளிப்படையாக தெரியும். இவை அனைத்தையும் நாம் ரொம்ப அருகில் இருந்தே பார்க்கலாம். மற்ற கோயிலுக்கு போனோம்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கணும். இந்த முருகப்பெருமானை நம்ம ரொம்ப அருகிலிருந்தே பார்க்கலாம். அதாவது கற்ப கிரகத்தின் வாசலுக்கு அருகிலிருந்தே நம்ம இந்த முருகப்பெருமானை பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு மொத்த இந்த சிற்பத்தினுடைய இந்த மொத்த வெயிட்டையும் இந்த மயில்களினுடைய இரண்டு கால்கள் தான் தாங்கியிருக்கு. இதுதான் இந்த முருகப்பெருமானுடைய ஒரு தனிச்சிறப்பு. இந்த தத்ரூபமான இந்த முருக சிற்பத்தை வடிவமைச்சவருடைய பேர் சில்பா சிற்பி. இதை பார்த்த மன்னர் என்ன பண்ணுறாரு, இப்படி ஒரு அழகான சிற்பத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, இதே போல் என்னுடைய உருவத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு கட்டளையிடுறார். சிற்பி என்ன சொல்கிறாருன்னா, நான் முருகப்பெருமானுடைய சிற்பத்தை தவிர்த்து வேறு யாருடைய சிற்பத்தையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, அவ்வளோ திமிரா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இரண்டு கைகளில் இருக்கக்கூடிய கட்டை விரலை வெட்டுறாரு. எனக்கு சிற்பம் செய்யாத நீ வேறு யாருக்கும் சிற்பம் செய்யக்கூடாது அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இரண்டு கைகளையும் கட்டை விரல் இல்லாமலே ஒரு முருகப்பெருமானுடைய சிற்பத்தை செய்கிறாரு. அது எங்கே இருக்குன்னா அதுதான் எட்டுக்குடியில் இருக்குது. அந்த எட்டுக்குடி முருகப்பெருமானுடைய சிற்பத்தை பார்த்த அந்த மன்னர், ஓ உனக்கு இவ்வளவு துணிச்சல் ஆயிடுச்சா, உனக்கு கண் இருந்தால் தானே சிற்பம் செய்வ அப்படின்னு கண்ணை குருடாக்கிறாரு.
கண்கள் குருடான பிறகும் அவருடைய பேத்தியினுடைய உதவியினால் மீண்டும் ஒரு அழகான ஒரு சிற்பத்தை செய்கிறாரு. அந்த சிற்பம்தான் என் கண்ணில் இருக்குது. அந்த அழகான சிற்பத்தை செய்து முடித்தோன்னே முருகப்பெருமான் அவருக்கு பார்வை வழங்கியதாகவும் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக அவர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அவருடைய ஜீவ சமாதி கூட அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பா இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மூன்று கோவைகள், மூன்று திருத்தலங்கள் வரிசையாக இருக்குது. இந்த மூன்று திருத்தலங்களுக்கும் முதன்மையான திருத்தலம்னு பார்த்தோம்னா சிக்கல் சண்முகநாதன், வியர்வை சிந்தும் சிக்கல் சண்முகநாதன் தான் இவங்க மூணு கோவில்களுக்கும் முதன்மையானது. இப்போ இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிக்கல் சிங்காரவேலனுடைய கோவிலிருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது இந்த பொறவச்சேரி முருகன். திருவாரூர் வழியாக வந்தோம்னா திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற பஸ்ஸில் ஏறினோம்னா கரெக்டாக சிக்கல்லே வந்து இறக்கிடுவாங்க. சிக்கலில் சிக்கல் சிங்காரவேலனை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா இந்த பொறவச்சேரி முருகனை பார்க்கலாம். இந்த ஊருடைய பேரே பொருள் வைத்த சேரி. இதுக்கு ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, மாணிக்க வாசக பெருமானவர்கள் நாகப்பட்டினம் சென்று இறைவனை வணங்கி வழிபடும் முன் தன்னுடைய பொருட்களை வைத்த இடம் என்று கூறப்படுகிறது. இன்னொரு கதை ஒன்று கூறப்படுது. அது என்னென்னா, இந்த சிற்பத்தை செஞ்ச அந்த சில்பா சிற்பி தன்னுடைய பொருட்களை இந்த இடத்துல வச்சு பாதுகாத்ததால் இந்த ஊருக்கு பேர் பொருள் வைத்த சேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் தான் மூலவர், அம்பிகை மீனாட்சி அம்மன். இதில் ஒரு சிறப்பு வாய்ந்த தெய்வமாகத்தான் இங்கே முருகப்பெருமான் எழுந்தருள் பண்ணியிருக்காரு. அதனால் நாமும் இந்த முருகப்பெருமானை தரிசித்து நம்முடைய வாழ்வில் எல்லா வகையான வளங்களையும் நலன்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம் என முருகப்பெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தவிர்த்து ஏதாவது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு செய்தி தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.